உங்கள் பைக்கில் இந்த மாதிரி ஆயில் லீக்கேஜ் ஆச்சுன்னா என்ன பண்ணலாம் வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயில் கேஜு இதில் லீக்கேஜ் ஆகும் ஆயில், இல்லைன்னா கிளச் கவர் பேக்கிங்கில் லீக்கேஜ் ஆகும். கிளச் கவர் பேக்கிங்கில் லீக்கேஜ் இல்லை, செக் பண்ணிட்டோம். இதில் தான் மெயினாக லீக்கேஜாக இருக்குது. இதை கழட்டி ஓரிங் எப்படி இருக்குது செக் பண்ணால் ஓரிங்கு தேய்மானம் ஆகிட்டு இருக்குது. இதுலேருந்து ஆயில் ஃபுல்லாக லீக்கேஜ் ஆகுது. ஆயில் லீக்கேஜ் ஆகும் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா ஆயில் கம்மியாயிரும். அதனால் என்ன பண்ணலான்னா இந்த ஓரிங்கை கழட்டிட்டு வேறு ஓரிங் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ்னால் ஆயில் கம்மியாக கம்மியாயிரும், உங்களுக்கு வண்டி செலவு வைக்கும். ஆயில் கம்மியாச்சுன்னா என்ன ஆகும்னா வண்டி செலவு வைக்கும், கிளச் பிளேட்டெல்லாம் தேய்மானம் ஆகும். அதனால் ஆயில் லீக்கேஜ் ஆச்சுன்னா இந்த ஓரிங் கழட்டி செக் பண்ணுங்கள். ஓரிங் வெறும் பத்து ரூபா தான் வரும். இந்த ஓரிங் கழட்டிட்டு வேறு ஓட்டி ஓரிங் போட்டு மாட்டிக்கலாம், அவ்வளோதான். வெறும் பத்து ரூபாயில் சரி பண்ணிடலாம் இந்த ப்ராப்ளம்மை. தொடச்சிட்டு இல்லைன்னா போட்டு டைட் பண்ணிட்டா அவ்வளோதான், முடிஞ்சுது. ஆயில் லீக்கேஜ் ஆகாது. கட்டிங்லேயும் டைட் வைக்கலாம், கையிலையும் டைட் வைக்கலாம். நம்ம டைட் வைக்கிறத பொறுத்து அது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.